ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆறு, என் கூக்குரலுக்கு செவி கொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மிகவும் தாழ்த்தப்பட்ட ஒரு சூழ்நிலை, மிகவும் சிறுமைப்பட்ட ஒரு சூழ்நிலை, வேதனையின் சூழ்நிலை, இன்னைக்கு பாடுகளின் சூழ்நிலை, அவமானத்தின் சூழ்நிலை, நிந்தையின் சூழ்நிலை, மனுஷர்களால் வரும் வார்த்தைகளினால கஷ்டப்பட்டு இருக்கிற சூழ்நிலை, ஏமாற்றப்பட்ட சூழ்நிலை, தனிமையாய் விடப்பட்ட சூழ்நிலை, ஒடுக்கப்பட்ட சூழ்நிலை, இன்னைக்கு இப்படிப்பட்ட வேதனையோடு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், எதெல்லாம் உங்க ஆத்துமாவை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அந்த ஆத்துமாவிலிருந்து, அந்த ஆத்துமாவின் காவலிலிருந்து இன்னைக்கு உங்களை நான் நீங்களாக்கி விடுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தரை நோக்கி நீங்க சத்தமிட்டு கெஞ்சும் பொழுது, கர்த்தரை நோக்கி உங்களுடைய எல்லா நெருக்கத்தையும் அறிக்கை செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், அவருடைய நாமத்தை துதிக்கும்படி உங்கள் ஆத்துமாவை இப்படிப்பட்ட சிறையிருப்பின் கட்டுகளுக்கும் காவலுக்கும் நான் நீங்களாக்கி விடுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீங்க துதிக்க ஆரம்பிக்கும் பொழுதே எல்லா எரிகோ மதில்கள், இப்படிப்பட்ட பாடுகள், உபத்திரங்கள், வேதனைகள், கண்ணீர்கள் எல்லாம் என்னாகும், உடைந்து போய்விடுமா. அதுதான் துதியின் மகிமை. அதை துதிக்க முடியாதபடிக்கு தான் சத்துருவானவன் இப்படிப்பட்ட நெருக்கத்தின் சூழ்நிலைகளுக்குள்ளாய் கொண்டு வருகிறான். ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்கள் ஆத்துமாவை எல்லா காவலுக்கும் நீங்களாக்கி விடுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அது மாத்திரம் இல்ல, உங்களுக்கு தயவு செய்யும்படியான நீதிமான்களை உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எந்தெந்த சூழ்நிலையில உங்களுக்கு யாருடைய கண்களில் தயவு கிடைக்கணுமோ அப்படிப்பட்ட நீதிமான்களின் தயவை இன்னைக்கு உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்குப்படுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தாழ்த்தப்பட்டேன் என்று நினைக்காதபடிக்கு இன்னைக்கு ஆண்டவர் உங்களை துதிக்கும்படியாய், அற்புதத்தை செய்யும்படியாய், உங்கள் ஆத்துமாவை விடுவிக்கும்படியாய், ஆத்துமாவின் சிறையிருப்பின் கட்டுகளை உடைக்கும்படியாய், நீதிமான்களின் தயவை கொடுக்கும்படியாய் இந்த நாள் உங்களுக்காய் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். ஆமேன்.